டபுள் பீன்ஸ் கிட்னி மாதிரியே இருக்கு, அதனால கிட்னிக்கு நல்லது. சரியா? பேரிக்காய் வந்து யூட்ரஸ் மாதிரியே இருக்கு, அதனால யூட்ரஸ்க்கு நல்லது. கேரட்டை கட் பண்ணீங்கன்னா கண்ணு மாதிரியே இருக்கு. இது வந்து மனிதனுடைய பேட்டர்னிங்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம். நம்ம வந்து எல்லாத்தையுமே பேட்டர்ன் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஒன்ன வந்து இன்னொன்னோட கம்பேர் பண்ணி பண்ணி தான் நமக்கு வந்து அனாலிசிஸ் பண்ண தெரியும். நம்ம மூளையினுடைய அடிப்படை செயல்பாடே அதுதான். முதல் தடவையா அது ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்து கத்துக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில எத்தனை தடவை ஏவை பார்த்தாலும் அந்த ஏவோட போய் போய் தான் அது வந்து கம்பேர் பண்ணிட்டு வந்து ஏன்னு உறுதிப்படுத்திட்டு இருக்கும். இது நம்மளுடைய அடிப்படை குணம். அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு தாவரத்துல விதை இல்லைன்னா அது வந்து முளைக்காது, அதனுடைய சந்ததி பெருகாது, அந்த மாதிரி நம்ம சந்ததியும் பெருகாது அப்படின்னு சொல்லி இவங்க டைரக்டா மேட்ச் பண்றாங்க. இப்போ அடுத்த கேள்வி கேட்டுடலாம், அதுல நீங்க ஏதோ ஹார்மோன்லாம் தூவுறாங்கன்னு சொல்றீங்க, அப்ப நம்ம ஹார்மோனோட சேர்ந்து அது நம்ம ஹார்மோனை டிஸ்டர்ப் பண்ணி தானே ரீப்ரொடக்ஷனை கெடுக்கும் அப்படிம்பாங்க. ஆக்சின் கிபர்லின் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோனும் தாவர வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானது. அது இல்லைன்னு சொன்னா தாவரத்துல வேரும் வளராது, நுனிப்பகுதியும் வளராது.
முளையும் வளராது.
அதனால நீங்க சாப்பிடுற எல்லா தாவரத்திலயும் ஆக்சின் கிபர்லின் இருக்கும். நீங்க சாப்பிடும் பொழுதே ஆக்சின் கிபர்லினோட தான் நீங்க சாப்பிடுவீங்க. அதனால நீங்க வளர மாட்டீங்க. நீங்க வந்து அதை ஒரு சரியான கரிம பொருளை பிரிச்சு வெளியே அனுப்பிடும் நம்ம உடம்பு.
அவ்வளவுதான்.
நம்ம வளர்றதுக்கு நமக்கு தேவையான ஹார்மோன் தான் வேலை செய்யும்.